Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC previous year question பாலிட்டியில் thousand questions வந்து நம்ம பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு பார்ட் ஃபோர் வீடியோ, ஓகேங்களா? ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்ட் த்ரீ வரைக்கும் வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் கிட்ட நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டு வீடியோவில் ஐம்பது ஐம்பது கொஷின், ஃபஸ்ட்டு வீடியோவில் இன்ட்ரொடக்ஷன் வீடியோவோடு சேர்த்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் பார்த்துருக்கோம். இன்றைக்கும் வந்து ஒரு இருபத்தைந்துலேருந்து ஐம்பது கொஷின் நம்ம பார்த்தலாம். மொத்தமாக வந்து பார்ட் டுவெண்ட்டிக்குள்ளே நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றேன், ஓகேங்களா? இந்த சீரியஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஷின் எப்படிலாம் அரைஸ் ஆகுது, நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இப்போது நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த யூனிட்டில் எவ்வளோ கொஷின் கேட்பாங்க அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டாங்க. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் கொஷின் இது வந்து மேஜர் ரோல் பண்ணுது. அப்போ இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து previous year கொஷின் நிறைய ரெஃபர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். தென் வந்து நிறைய பேர் ஜிஎஸ் டெஸ்ட்டு கேட்டிங்க. ஜிஎஸ் வந்து டெஸ்ட் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து வெற்றி நிச்சயம்ன்ற டெஸ்ட் பேட்ச். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டெஸ்ட்டு மூவாயிரம் கொஷின்ஸ் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபைவ் நைன் வந்து நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சண்டே வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். மார்ச் டூ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். அதிலிருந்து அப் டு எக்ஸாம் வரைக்கும் மாடல் எக்ஸாமோட ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கும் ஷெடியூல் ஷெடியூல் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதை பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழ்காணும் சட்டங்களில் எது அடிமைகளின் பட்டயம் என ஜவஹர்லால் நேருவினால் விவரிக்கப்பட்டது? கீழ்காணும் சட்டங்களில் எது அடிமைகளின் பட்டயம் என ஜவஹர்லால் நேருவினால் விவரிக்கப்பட்டது? அது வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. தென் வந்து நம்ம கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து படிக்கும்போது எதனா கொஷினுக்கு ஆன்சர் வந்து ராங்காக இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி கீ ஆன்சர் வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஆன்சர் எல்லாமே கரெக்ட் பண்ணி நம்ம உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுலேயும் எதனா மிஸ்டேக்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? இது வந்து கொஷின் வந்து பெருசாக இருக்குது, நம்ம தமிழ் மட்டும் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் ஒரு செகண்ட் வந்து இதை ஸ்டாப் பண்ணி இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்துக்கங்க. அடுத்த கொஷின் நம்ம போயிடலாம். குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது எவை உண்மையானவை? இதில் ரெண்டும் நாலு மட்டும் சரின்னு சொல்லியிருக்காங்க. குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது எவை உண்மையானவைனா ரெண்டும் நாலும் ரெண்டும் நாலும் மட்டும் உண்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானில் இருந்து வந்து முப்பத்தி ஓரு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன் இந்தியாவிற்குள் நுழைந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள், பார்சிகள் அல்லது கிறிஸ்துவ சமூகங்களின் உறுப்பினர்களுக்கு குடியுரிமை கொடுத்துருக்காங்க. குடிமக்களின் தேசிய பதிவீட்டை தயாரிப்பதில் சிஏஏ உதவும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு நாலு மட்டும் சரி. ஒன்றாவது பார்க்கலாம். இந்தியாவில் ஆறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்த அனைத்து வெளிநாட்டிற்கும் குடியுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது தவறானது. ப்ராப்பராக டாக்குமெண்ட் இருந்து ரீசன் இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து குடியுரிமை கொடுப்பாங்க. அடுத்து குறிப்பிட்ட சமூகங்களை சேர்ந்தவர்களுக்கு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பதிலாக ஆறு ஆண்டுகள் இதுவும் வந்து தவறு. இது மாதிரி ஒரு பாயிண்டே அதில் கிடையாது. ஓகேங்களா? இது வந்து நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்து லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் குடியுரிமை பெறுதல், குடியுரிமை இழத்தல்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் ஒரு சில ரூல்ஸ்லாம் இருக்கும். அந்த ரூல்ஸ் பிரகாரம் தான் வந்து நமக்கு குடியுரிமை கொடுப்பாங்க. எந்த அரசமைப்பு திருத்தம் புதுச்சேரியை இந்திய ஒன்றியத்தில் சேர்த்தது? எந்த அரசமைப்பு திருத்தம் புதுச்சேரியை இந்திய ஒன்றியத்தில் சேர்த்ததுன்னா பதினான்காவது அரசமைப்பு திருத்தம். பதினான்காவது அரசமைப்பு திருத்தம். எந்த அரசமைப்பு திருத்தம் புதுச்சேரியை இந்திய ஒன்றியத்தில் சேர்த்ததுன்னா பதினான்காவது சட்ட திருத்தம். அடுத்து கீழ் உள்ளவற்றை காலவரிசைப்படுத்துக. கீழ் உள்ளவற்றை காலவரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்வந்த் ராய் மேத்தா குழு, அதுக்கடுத்து நிர்வாக சீர்திருத்த ஆணையம், அதுக்கடுத்து ராஜமன்னார் குழு, லாஸ்ட்டாக தான் வந்து சர்க்காரியா ஆணையம். ஓகேங்களா? கீழ் உள்ளவற்றை வந்து காலவரிசைப்படுத்திருக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பல்வந்த் ராய் மேத்தா குழு, அடுத்து வந்து நிர்வாக சீர்திருத்த ஆணையம். இதெல்லாம் வந்து எப்படி வந்து வரிசைப்படுத்துறதுனா இதுக்கு வந்து ஆண்டுகள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? எப்பப்போ அந்த ஆணையம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆணையத்தோட டேட் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா நீங்கள் இதை அரேஞ்ச் பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன் வந்து பல்வந்த் ராய் மேத்தா குழு, நெக்ஸ்ட்டு நிர்வாக சீர்திருத்த ஆணையம், மூணாவது ராஜமன்னார் குழு, நாலாவது சர்க்காரியா ஆணையம். ஓகேங்களா? இதில் வந்து படித்தவங்க என்ன பண்ணுறீங்கன்னா இந்த நாலு ஆணையத்துக்கான ஆண்டுகள் வந்து என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் கமெண்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்து கீழ் வருவனவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டதுலனா நாலு மட்டும் தவறாக பொருத்திருக்காங்க. ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னா நீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவருக்கு எதிரான குற்றவியல் நடவடிக்கைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுகிறார். பாதுகாப்பு பெறுகிறார். கீழ் வருவனவற்றுள் கீழ் வருவனவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? அது வந்து நம்ம ஆப்ஷன் அதாவது நாலு மட்டும்தான். இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துடலாம். நீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவருக்கு எதிரான குற்றவியல் நடவடிக்கையிலிருந்து பாதுகாப்பு தருவது ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி ஒன்று. அடுத்து ஷரத்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தேசிய நெருக்கடி கால பிரகடனம், முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மாநில குடியரசுத் தலைவர் ஆட்சி, மாநிலத்தில் வந்து குடியரசுத் தலை தலைவர் ஆட்சி வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஆர்டிக்கலை யூஸ் பண்ணி தான் அமுல்படுத்துவாங்க. முந்நூற்றி அறுபது வந்து பார்த்திங்கன்னா நிதி ஆணையம் கிடையாது, நிதி நெருக்கடி நிலை, தேசிய நிதி நெருக்கடி நிலை வந்து முந்நூற்றி அறுபது. அப்போ இதில் நாலு மட்டும்தான் தவறு, மீதி ஆர்டிக்கல் எல்லாமே கரெக்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து ஸ்கிப் பண்ணி பா அதாவது ஸ்டாப் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து தமிழ் கொஷின் போகிறேன், பெருசாக இருக்குது. ஓகேங்களா? கீழ் உள்ளவற்றில் இருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். கீழ் உள்ளவற்றிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். அடிப்படை உரிமைகள் இவ்வாறாக விவரிக்கப்படுகிறது. எவ்வாறு விவரிக்கப்படுகிறது? இந்திய மக்களின் உரிமைகளின் சாசனம், அரசியல் அமைப்பின் மனசாட்சி, அரசியல் அமைப்பின் ஆன்மா, அமெரிக்க அரசியல் அமைப்பின் உரிமைகள் மசோதாவின் உத்வேகம்னு எதை சொல்கிறாங்கன்னா அடிப்படை உரிமைகள்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து கரெக்டு. ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள் இவ்வாறாக விவரிக்கப்படுகிறது. இந்திய மக்களின் உரிமைகளின் சாசனம், அரசியல் அமைப்பின் மனசாட்சி, அரசியல் அமைப்பின் ஆன்மா, அமெரிக்க அரசியல் அமைப்பின் உரிமைகள் மசோதாவின் உத்வேகம்னு அடிப்படை உரிமைகளை வந்து விவரிக்கிறாங்க. அடுத்து மாநில முதலமைச்சர் தொடர்பான கீழ்காணும் அரசமைப்பு விதிகளை பொருத்துக. ஓகேங்களா? ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை கூறும் அமைச்சரவை குழு வந்து நூற்றி அறுபத்தி மூணு ஆர்டிக்கல். ஓகேங்களா? அடுத்து அமைச்சர்கள் தொடர்பான பிற அம்சங்கள் எதை சொல்லுதுன்னா ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி நாலு சொல்லுது. மாநில அரசாங்கத்தின் அலுவலை நடத்துதல் வந்து ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஆறு சொல்லுது. மாநில ஆளுநருக்கு தகவல் தெரிவித்தல் உள்ளிட்ட முதலமைச்சர்களின் பணிகள் பற்றி சொல்கிறது நூற்றி அறுபத்தி நாலு ஆர்டிக்கல். ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை கூறும் அமைச்சரவை குழுக்கு பற்றி சொல்கிறது ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி மூணு. அமைச்சர்கள் தொடர்பான பிற அம்சங்கள் பற்றி சொல்றது நூற்றி அறுபத்தி நாலு. மாநில அரசாங்கத்தின் அலுவலை நடத்துதல் வந்து நூற்றி அறுபத்தி ஆறு. மாநில ஆளுநருக்கு தகவல் தெரிவித்தல் உள்ளிட்ட முதலமைச்சர்களின் பணிகள் பற்றி சொல்வது ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஏழு. அடுத்து தே தேர்தல் குழு கொடுத்துருக்காங்க, ஆண்டு கொடுத்துருக்காங்க. தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பான கோஸ்வாமி குழு அது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அந்த குழு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பான கோஸ்வாமி குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஓரா குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அரசின் நிதியளிப்பு முதலமா மூலமாக தேர்தல்கள் பற்றிய இந்திரஜித் குப்தா குழு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு. இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் இரண்டாயிரத்தி எட்டு. தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பான கோஸ்வாமி குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஓரா குழு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அரசின் நிதியளிப்பு மூலமாக தேர்தல் பற்றிய இந்திரஜித் குப்தா குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் ரெண்டாயிரத்தி எட்டு. அடுத்து கொஷின் எல்லாமே பெருசாக இருக்கிறதுனால என்னால் தா ஜூம் பண்ண முடியல.
இங்கிலீஷ் கொஷின் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மாநில ஆளுநரின் நீதிமன்ற அதிகாரம் குறித்து கீழ்கண்ட கூற்று வந்து சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. விருப்ப தெரிவிலிருந்து சரியான விடையை தெரிவிக்கவும். மன்னிப்பு அளிக்கும் அதிகாரம் நூற்றி அறுபத்தி ஒன்றாவது சட்ட உறுப்பின் கீழ் மிகவும் விரிவானது. அது எந்த எல்லையும் கொண்டிருக்கவில்லை. எந்த எல்லையும் கொண்டிருக்கவில்லை. அவளோ அவரோ அறிவை நன்கு செலுத்தி ஆராயாத பொழுதும் உரிய நம்பகமான ஆவணங்களை பரிசீலிக்காத பொழுதும் அத்துமீறும் உணர்வுக்கு ஆட்பட்டிருக்கும் போதும் நீதி புனராய்வு என்பது சாத்தியமானதாகும். கூற்றும் காரணமும் சரி, கூற்று சரியான விளக்கம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து கூற்று காரணம். இந்த கூற்று காரணம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து குரூப் டூவில் கேட்பாங்க. தென் வந்து குரூப் ஃபோரில் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் பயப்படாதீங்க. குரூப் டூ டூ ஏக்கு வந்து நிறைய கூற்று காரணம் கேட்பாங்க. குரூப் ஃபோருக்கும் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்கும், ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? உய்ய சிந்தனை ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவதில் முக்கிய காரணமாக அமைகிறது. உய்ய சிந்தனை என்பது மதிப்பீடு மற்றும் உருவாக்கம் ஆகியவற்றை உள்ளடக்கியது மற்றும் அது பகுத்தறிவு தரநிலையின்படி செயல்படுகிறது. அந்த நம்பிக்கைகள் காரணங்களால் எவ்வளவு சிறப்பாக ஆதரிக்கப்படுகின்றன என்பதன் மூலம் தீர்மானிக்கப்படுகிறது. கூற்று வந்து தவறு, காரணம் வந்து சரி. அதை பற்றின சிந்தனை பற்றி காரணம் வந்து சரி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றம், அதாவது சட்டம் தொடர்பான சரியான பொருத்தங்களை தேர்வு செய்யவும். இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு வந்து சரி. இதில் இரண்டு மட்டும் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு சரி, நாலாவது தவறு. ஆர்டிக்கல் முந்நூற்றி எழுபத்தி ஒன்று மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் மாநிலங்கள் தொடர்பானது. முந்நூற்றி எழுபத்தி ஒன்றில் ஏ வந்து நாகாலாந்து மாநிலம் தொடர்பானது. முந்நூற்றி எழுபத்தி ஒன்று டி வந்து ஆந்திர பிரதேச மாநிலம் தொடர்பானது. இந்த முந்நூற்றி எழுபத்தி ஒன்று எச் அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மாநிலம் தொடர்பானதுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறானது. ஓகேங்களா? முந்நூற்றி எழுபத்தி ஒன்று வந்து மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் மாநிலங்கள் தொடர்பானது. முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ஏ வந்து நாகாலாந்து மாநிலம் தொடர்பானது. முந்நூற்றி எழுபத்தி ஒன்று டி வந்து ஆந்திர பிரதேச மாநிலம் தொடர்பானது. அடுத்து தலைவர் மற்றும் குழு கொடுத்துருக்காங்க. தலைவர் மற்றும் குழு கொடுத்துருக்காங்க. காக கலேகர் அது குழு வந்து பார்த்திங்கன்னா முதலாவது பிற்படுத்தப்பட்ட ஒரு குழு. இந்த குழுக்கள், அதுக்கப்புறமா வந்து சட்ட திருத்தங்கள், அட்டவணைகள், ஆர்டிக்கல், பகுதி, சட்ட திருத்தங்கள், முக்கியமான சட்ட திருத்தங்கள் இதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கங்க. அதுக்கப்புறமா வந்து வழக்கு கூட இருக்கும், அந்த வழக்கெல்லாம் பார்த்துக்கங்க. காக கலேகர் இது வந்து பார்த்திங்கன்னா முதலாவது பிற்படுத்தப்பட்ட ஒரு குழு. அடுத்து சாக்சா இது வந்து பழங்குடியினர் முன்னேற்றம் பற்றிய தலைவர். மண்டேல் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது பிற்படுத்தப்பட்ட குழுவோட தலைவர். ஜஸ்டிஸ் ஏ கே மாத்தூர் இவர் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது ஊதிய குழுவோட தலைவர். காகா கலேகர் வந்து முதலாவது பிற்படுத்தப்பட்ட குழுக்கு தலைவர். சாக்ஷா வந்து பழங்குடியினர் முன்னேற்ற குழுக்கு தலைவர். மண்டல் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது பிற்படுத்தப்பட்ட குழுக்கு தலைவர். ஜஸ்டிஸ் ஏ கே மாத்தூர் வந்து ஏழாவது ஊதிய குழுக்கு வந்து தலைவர். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இந்திய அரசாங்கம் டேஸ் தலைமையின் கீழ் ஒரு திட்டத்துறையை ஏற்படுத்தியது. இந்த ஆண்டு பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இந்திய அரசாங்கம் டேஸ் தலைமையின் கீழ் ஒரு திட்டத்தை ஏற்படுத்தியதுன்னா ஷர் அர்தேசிர் தலால். சர் அர்தேசிர் தலால். அடுத்து கூட்டாட்சி என்பது பகிரப்பட்ட ஆட்சி மற்றும் சுய ஆட்சி எனும் கொள்கையின் அடிப்படையில் அரசாங்க நிறுவனங்களின் பல நிலைகளில் அதிகார பரவலை கொண்டுள்ளது. கூட்டாட்சி என்பது பகிரப்பட்ட ஆட்சி மற்றும் சுய ஆட்சி எனும் கொள்கையின் அடிப்படையில் அரசாங்க நிறுவனங்களின் பல நிலைகளில் அதிகார பரவலை கொண்டுள்ளது. கூட்டாட்சிகள் அரசியல், சமூக மற்றும் பொருளாதார சூழலுக்கேற்ப தம்மை தொடர்ச்சியாக சரி செய்து தகவமைத்துக் கொள்கின்றன. கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்து பின்வருவனவற்றில் தவறாக இணைக்கப்பட்டது. தவறாக இணைக்கப்பட்டது மூன்றும் நான்கும். மாநிலத்தின் பொது சேவைகளின் நிர்வாகத்திலிருந்து தனி நீதித்துறை வந்து ஆர்டிகல் முப்பத்தி ஒன்பது சொல்லியிருக்காங்க, அது தவறு. தன்னார்வ உருவாக்கம் கூட்டுறவு சங்கங்களின் தன்னாட்சி செயல்பாடு ஆர்டிகல் நாற்பத்தி நாலு சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. சுற்றுச்சூழலை பாதுகாக்க அரசு மற்றும் தனிநபரின் கடமை பற்றி ஆர்டிகல் நாற்பத்தி எட்டு ஏ. அனைத்து குழந்தைகளுக்கும் பதினாலு வயது முடியும் வரை குழந்தை பருவ பராமரிப்பு கல்வி நாற்பத்தைந்து. இந்த நாற்பத்தைந்துன்ற ஆர்டிக்கல் நிறைய டைம் கேட்டிருப்பாங்க, நீங்களே அடுத்தடுத்து பார்க்கலாம், அது முக்கியமான ஒன்று. அடுத்து சட்டத்தின் ஆட்சி என்பது அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் உள்ள அனைவரும் மற்றும் அரசு மற்றும் பிற நிறுவனங்கள் மக்களால் இயற்றப்பட்ட சட்டத்தின் பொறுப்பானவர்கள். இதில் கூற்று மட்டும் சரி, காரணம் வந்து தவறாக கொடுத்துருப்பாங்க. சட்டத்தின் ஆட்சி என்பது அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் உள்ள அனைவரும் மற்றும் அரசு மற்றும் பிற நிறுவனங்களில் மக்களால் இயற்றப்பட்ட சட்டத்திற்கு பொறுப்பானவர்கள். சட்டத்தின் ஆட்சி என்பது பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பு அடிப்படையில் உருவானது. மேலும் அது மக்களின் உரிமைகளையும் அவர்களின் அடிப்படை சுதந்திரத்தையும் காப்பது முக்கியம் என்கிறது. இதில் வந்து விளக்கம் வந்து சரியில்லை, ஓகேங்களா, தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்து லோக் அதாலத் பற்றிய தவறான வாக்கியம் பி தான். இது சட்ட அமைப்பின் கருவி அல்லன்னு சொல்லியிருக்காங்க. இது சட்ட அமைப்பின் கருவி தான். லோக் அதாலத் என்பது ஒரு வழக்குகளை விரைந்து முடிக்கவல்ல செயலமைப்பு. வழக்குகளை சமாதான முறையில் முடிவுக்கு கொண்டு வர ஒரு வகையான மன்றம். லோக் அதாலத் மக்கள் வாசற்படிக்கே சென்று நீதி வழங்குகிறது. அப்போ சட்ட அமைப்பின் கருவி இல்லைன்னு சொல்றாங்க. இது சட்ட அமைப்பின் ஒரு கருவி தான். லோக் அதாலத் என்பது ஒரு வழக்குகளை விரைந்து முடிக்க வல்ல செயலமைப்பு, வழக்குகளை சமாதான முறையில் முடிவுக்கு கொண்டு வரும். லோக் அதாலத் மக்கள் வாசற்படிக்கே சென்று நீதி வழங்குகிறது. அடுத்து மாநில ஆளுநர் பற்றி கீழ்கண்ட வாக்கியங்களில் எது எவை தவறானதுன்னா பி ஆப்ஷன் தான். மாநில தலைமை வழக்கறிஞரை ஆளுநர் தான் நியமிக்கிறாரு. முதலமைச்சரை நியமிக்கிறதும் வந்து ஆளுநர் தான். மாநில தேர்தல் அதிகாரியை நியமிக்கிறதும் வந்து மாநில ஆளுநர் தான். மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தரை நியமிக்கிறார்னு சொல்லியிருக்காங்க. மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தரே வந்து மாநில ஆளுநர் தான். அவர் துணைவேந்தரை தான் நியமிப்பார். ஓகேங்களா? மாநில தலைமை வழக்கறிஞர், முதலமைச்சர், மாநில தேர்தல் அதிகாரி, அப்புறம் யூபிஎஸ்சி தலைவர், இவங்களை எல்லாமே நியமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாநில ஆளுநர் தான். மாநில பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர் வந்து ஆளுநர் ஆளுநர் நியமிப்பார். ஆனால் துணைவேந்தரை வந்து தான் நியமிப்பார், வேந்தரை கிடையாது. ஏன்னா மாநில ஆளுநர் தான் வந்து மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தர். அடுத்து சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு அரசமைப்பு சட்டம் வேண்டும் என முதலில் பரிந்துரைத்தது எம் என் ராய். சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு அரசமைப்பு சட்டம் வேண்டும் என முதலில் பரிந்துரைத்தவர் எம் என் ராய் அவர்கள். அடுத்து இன் ஒரு நவீன மக்களாட்சி நாட்டில் குடியுரிமை என்பது நாடாளுமன்ற சட்ட உரிமை. ஒரு நவீன மக்களாட்சி நாட்டில் குடியுரிமை என்பது ஒரு நாடாளுமன்ற சட்ட உரிமை. பிட் இந்திய சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ஆறு உறுப்பினர்களை கொண்ட கட்டுப்பாட்டு வாரியம் நியமிக்கப்படுது. ஓகேங்களா? பிட் இந்திய சட்டம் என்னது? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு மூலயமா ஆறு உறுப்பினர்களை கொண்ட கட்டுப்பாட்டு வாரியம் நியமிக்கப்படுதல். சாசன சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணை யூஸ் பண்ணி இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியின் வர்த்தக முற்றுரிமையை குறைக்குது. சாசன சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு அது என்ன சொல்லுதுன்னா முதல் முறையாக கவர்னர் ஜெனரலின் அரசாங்கம் இந்திய அரசாங்கம் என அழைக்கப்பட்டது. இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு வந்து கவர்னர் ஜெனரலின் சட்டம் இயற்றும் அதிகாரங்களை அதிகார பரவலாக்கம் செய்தல் பற்றி சொல்லுது. பிட் இந்திய சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு என்ன சொல்லுது? ஆறு உறுப்பினர்களை கொண்ட கட்டுப்பாட்டு வாரியம் நியமிக்கிறாங்க, அதை யூஸ் பண்ணி. சாசன சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியின் வர்த்தக முற்றுரிமையை குறைக்குது. சாசன சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு முதல் முறையாக கவர்னர் ஜெனரலின் அரசாங்கம் இந்திய அரசாங்கம் என அழைக்கப்பட்டது. இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று கவர்னர் ஜெனரலின் சட்டமியற்றும் அதிகாரங்களை அதிகார பரவலாக்க செய்து. ஓகேங்களா? அடுத்து எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சமய சார்பற்ற என்ற வார்த்தை அரசியல் சாசனத்தின் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்க? Nineteen seventy six. நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் வந்து எழுபத்தி எட்டில் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? சட்ட திருத்தம் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சமய சார்பற்ற என்ற வார்த்தை அரசியல் அமைப்பு சாசனத்தின் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். அடுத்து எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் மூலம் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் விதி ஐம்பத்தி ஒன்று ஏவில் சேர்க்கப்பட்ட சரியான ஷரத்தை கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். பெற்றோர் தங்கள் ஆறிலிருந்து பதினான்கு வயது வரை குழந்தைகளை கல்வி வழங்குதல். எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் என்ன சொல்லுது? ஐம்பத்தி ஒன்று ஏ தங்கள் குழந்தைகளுக்கு பதினான்கு வயது வரை, ஆறாவது வயதிலிருந்து பதினான்கு வயது வரை கல்வி வழங்கணும் கட்டாயமாகன்னு சொல்லுது. அடுத்து அரசியல் அமைப்பு முகவுரை என்பது அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம் என கூறியவர். இந்த கொஷின் வந்து நிறைய டைம் நீங்கள் வந்து பார்க்கலாம். அரசியல் அமைப்பின் முகப்புரை என்பது அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம் என கூறியவர் கே எம் முன்ஷி அவர்கள். கே எம் முன்ஷி அவர்கள். அரசியலமைப்பு முகவுரை என்பது அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம் என கூறியவர் கே எம் முன்ஷி அவர்கள். ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொஷினாக தான் வரும். ஓகேங்களா? இது வரைக்கும் வந்து நம்ம இந்த நாலு நான்கு வீடியோவில் ஒரு ஒன் ஃபிஃப்டி கொஷின் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். மீதி இருக்கிற கொஷின் உங்களுக்கு ஐம்பது ஐம்பது கொஷினாவோ இல்லை நூறு நூறு கொஷினாவே கொடுத்து உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்கும். தென் வந்து நம்ம யூடியூப் சேனலில் ஜிஎஸ் டெஸ்ட் பேட்ச் போகுது. தென் வந்து தமிழுக்கும் டெஸ்ட் பேட்ச் போட்டாச்சு. எதுலனா ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.